பொதுவாக ஆர்எஸ் பாரதி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, பல ஜட்ஜுகள் வரதுக்கு வந்து காரணம் வந்து திராவிடம் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது என்ன உண்மையான்றது அவருக்கு தான் தெரியும். ஆனால் ஒரு பக்கம் அதை வச்சுட்டு இப்படி பார்க்கும்போது திமுக இந்த ஆட்சியில் வந்து ஏதாவது இருந்தாலுமே வந்து ஒரு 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 ம ஒரு நபருடைய குழு, ஒரு விசாரணை குழு, இல்லை வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்க வேண்டும், இல்லை வந்து ஏதாவது ஒரு பண்ணணும்னா வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு முன்னாள் தலைமை நீதிபதி யாருன்னா வந்து திரு சந்துரு அவர்கள். இப்போ இருக்கக்கூடிய சில நீதிபதிகள் வந்து கருத்து சொன்னால் கூட வந்து சிலந்தின்ற பேரில் கட்டுரைகள் வரும். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து முன்னாள் நீதிபதியில் ரொம்ப பிடித்தமான நீதிபதி யாருன்னு பார்த்தோம்னா திரு சந்துரு அவர்கள். அவர் அவர் தலைமையில் ஒரு குழு அமைத்து இந்த பள்ளி கல்விகளுக்கெல்லாம் என்ன பண்ணணும், சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர் பல விஷயங்கள் சொல்லி, குறிப்பாக வந்து இந்து மதத்தோடைய சடங்குகள், இந்து மதத்தில் வந்து எப்படி கட்டுப்படுத்த வேணுன்றதை சொல்லியிருக்காங்க. அது பல விமர்சனங்கள் வந்திருக்கிறத பார்க்கணும். இப்போ அதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, தமிழக அரசு உசிலம்பட்டியில், மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய உசிலம்பட்டியில் கள்ளர் பள்ளி அப்படின்ற இருக்கக்கூடிய இடத்துல வந்து பேரை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து ஒரு கடுமையான போராட்டத்தை இது பண்ணுறாங்க. நாங்கள் டிவிலாம் பார்க்குறோம், இது வந்து ஏற்புடைய விஷயம் இல்லை, நாங்கள் இது இதுவே வந்து ஒரு எங்களுக்கான ஒரு பள்ளி, இதோட பேரை நீங்கள் எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கட்சி ஆட்கள் அவங்களாம் வரும்போது வந்து பேசுகிறாங்க. நாங்கள் வந்து இது ஏற்கவே மாட்டோம், நாங்கள் டிவிலாம் பார்க்குறோம், இது வந்து ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லி மாணவ மாணவிகள் வந்து ஒரு ஒரு போராட்டம் மாதிரி பண்ணுறாங்க. இது சமூக வலைதளத்தில் செய்திகளில் கூட ரொம்ப வைரலாக வந்துட்டுருக்கு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது மாதிரி முன்னாள் நீதிபதி சந்துரு அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அந்த அறிக்கை வெளியிட்ட பொழுதே கன்னியாகுமரி, தேனி போன்ற இடங்கள்லாம் அந்த அறிக்கை நகலை வந்து கிழிச்ச அந்த விஷயத்தை பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் சென்னை கார்ப்பரேஷனில் பாஜகவுடைய கவுன்சிலராக இருக்கக்கூடிய உமா ஆனந்தன் அவர்கள் கூட அதை எதிர்ப்பு தெரிவித்தது போனாங்க. இது திராவிட பூமி, நீ வெளியில் போமா அப்படின்னு சொல்லி திமுகவினர் கொக்கரித்த அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். அரசு பள்ளிகளிலே ஜாதி மோதல்கள் வருகிறது, இதை வந்து களைவதற்காக அதற்காகத்தான் இந்த குழுவே அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த குழு, அதாவது ஒரு நபர் குழு,
ஒரு நபர் குழு ஆ
குழுனா ரெண்டு மூணு பேர் இருக்கிறது, ஆனால் இவரை பொறுத்தளவு ஒரு ஒரு நபர் குழு தான். அவர் சந்துரு தலைமையில் நடந்தது. அவருடைய அறிக்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் இது வரைக்கும் இல்லாத பிரச்சனையெல்லாம் கொண்டு வருவோம் போல இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அதனால தான் இந்த அறிக்கை முதல்வரிடம் அவர் கொடுக்கும் பொழுதே பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையை இருக்கட்டும், மூத்த தலைவர் எச் ராஜா போன்றவர்களும் பல அமைப்புகளை சேர்ந்தவர்களும் தயவுசெய்து இந்த அறிக்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது தமிழக அரசு அப்படிங்கிற கோரிக்கை வச்சாங்க.
இல்லை, அந்த அறிக்கையை வாங்கின பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கூட கையில் கர சரடு இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம்.
ஆ அதான் அதில் வந்து ஜாதி சின்னங்கள் இருக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, நெத்தியில் வந்து திலகமிடக்கூடாது அப்படின்னு பல விஷயங்கள். ஆனால் தொப்பியை பற்றி சொல்லலை, ஹிஜாப் பற்றி சொல்லலை, புர்கா பற்றி சொல்லலை அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். சிலுவையெல்லாம் போ அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்லலைங்கிறதையும் சேர்த்து இதை பார்த்தா நமக்கு புரியும்.
ஆமாம்.
அதனால் ஆதி திராவிடர் பள்ளி அப்படிங்கிற பேரை வந்து அரசு பள்ளியாக மாற்றணும், கள்ளர் பள்ளின்னு இருக்குது அதை பேரை மாற்றணும் அப்படின்னு. ஏற்கனவே இவங்க சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் இலக்கியத்திற்காக பங்களிப்பை செய்த மாபெரும் நபர்களுடைய பெயர்களை, அதாவது அவங்க கையெழுத்து போட்ட விஷயத்தையே இவங்க மாற்றினவங்க. உவே சாமிநாத ஐயர் அப்படின்னா உவே சாமிநாதன் அப்படி தான் சொல்லணும். வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு தான் அவர் சைன் பண்ணியிருப்பார். ஆனால் வ உ சிதம்பரம் அப்படின்னு சொல்லணும்.
ஆனால்
அப்படிங்களா இவங்க வந்து அதாவது தொல் திருமாவளவன் அவங்க அப்பாவுக்கே எப்படி பேர் வச்சாரோ, திருமாவளவன் அவங்க அப்பாவுக்கே எப்படி தொல்காப்பியன்னு பேர் வச்சாரோ, அதே மாதிரி ஏற்கனவே இருந்த ஒரு பேரையே இவங்க எடிட் பண்ணக்கூடிய அந்த வேலையெல்லாம் இந்த தமிழக அரசு செய்ததுன்னு பார்க்குறோம்.
இல்லை, அப்படி பார்த்தா மு கருணாநிதி தான் அவர் சைன் பண்ணார். ஆனால் இப்போ முத்துவேல் கருணாநிதி அவர் மாறிட்டார்.
ஆ அதான் அதை வந்து அப்ரிவியேஷனாக இவங்க எடுத்துக்கிட்டாங்களா என்ன அப்படின்னு தெரியல. இவங்களை பொறுத்தளவு இது போன்ற சின்ன சின்ன நகாஜி வேலையெல்லாம் செஞ்சுட்டா உடனே ஜாதியெல்லாம் ஒளிஞ்சிரும். இப்போ ஜிஎன் ஷெட்டி ரோடு அப்படின்னா கோபதி நாராயணா ரோடு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, உடனே எந்த ஒரு ஜாதி பிரச்சனையும் இனிமேல் வராது. இது மாதிரி பல விஷயங்களில் இவங்க நகாஜி வேலையெல்லாம் பண்ணாங்க. இப்போ அது வந்து இந்த இடத்துல கொண்டாந்து விட்ருக்காங்க. இதில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு சிலர் வந்து அந்த ஸ்கூலையே பூட்டு போட போனாங்க. அதை எதிர்த்து மாணவர்களும் எங்கள் நாங்கள்லாம் அப்டேட் ஆக தான் இருக்கோம், நியூஸில் தான் பார்த்துட்ருக்கோம், இப்போ வரைக்கும் அதை மாற்றலை, நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கு டீச்சர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க அப்படி இப்படிங்கிறாங்க. பிறகு அவங்கள அந்த கட்சியினர் வந்து கன்வின்ஸ் பண்ணுற அந்த விஷயங்களை பார்க்குறோம். எதுக்குன்னா இது அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு நடந்த விஷயத்தை இவங்க குழு போட்டு சரி பண்ணுறேன்னு சொல்லி இப்பொழுது எல்லா இடங்களிலும் ஜாதி பிரச்சனையாக இவங்க கொண்டு வர போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் நமக்கு வருகிறது. அனைவரும் இணக்கமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் போய் நீ வந்து அந்த ஜாதிக்காரன் அப்படிங்கிற ஒரு வன்மத்தை இயல்பிலேயே இந்த மாணவர்கள் மத்தியில் கொண்டு வந்து விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பணக்காரர்கள் ஏழைகள் இந்த இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் இல்லாத ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பல அரசியல் தலைவர்கள் வந்து இங்கே பாடுபட்டிருக்காங்க.
பாகுபாடு இல்லாத
அதனால தான் யூனிஃபார்ம்னு ஒன்றே ஸ்கூலில் கொண்டு வந்தாங்க. ஏன்னா பணக்காரன் நல்ல நல்ல சட்டையெல்லாம் போட்டுக்குவான், ஏழை குழந்தைங்களால் அப்படி வர முடியாது. இந்த இதெல்லாம் இருக்க டிஸ்பாரிட்டிலாம் இருக்கக்கூடாதுங்கிறது. ஆனால் இப்பொழுது ஜாதிங்கிற ஒரு விஷயத்தை வைத்து இவங்க பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நமக்கு என்னென்னா இந்த கள்ளர் பள்ளின்னு இருக்கிறதுனால அவங்க வந்து ஜாதி விஷயங்களை மட்டும்தான் அங்கே சொல்லி கொடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அங்கேயும் வர இல்லை படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இவங்க சொல்லக்கூடிய அந்த சமச்சீர் கல்வியை தானே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
சமச்சீர் கல்வி.
இன்னொன்று, எப்பொழுதுமே ஒரு ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை தொடங்கணும், ஒரு சேவை எண்ணம் தோன்றும் அப்படிங்கிறப்ப இயல்புலவே தங்கள் குடும்பத்தை தாண்டி அடுத்தது வந்து சமூகத்திற்கு, அவங்க சார்ந்த சமுதாயத்திற்கு போகும். பிறகு அது விரிவடையும். இப்போ நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவன் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறான்பா, நம்ம ஒரு ஸ்கூலாவது கட்டி விடுவோம், அதுலையாவது அவன் படித்து நல்லா வரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த சமுதாயத்தினர் இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய முன்முயற்சினால இது நடந்திருக்கும். இப்படி தான் பல இடங்களில் ஸ்கூல் ஆரம்பிக்கப்பட்டது. நம்ம பிள்ளைங்க முதல்ல படிக்கட்டுமே, படிக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு இருக்கிறப்ப அப்படி ஆரம்பித்தது. ஸோ ஒரு குடும்பங்கிறத தாண்டி அடுத்தது சமுதாயங்கிற ஒரு எண்ணம். அப்புறம் அந்த சமுதாயங்கிறது விரிவடையும் போது அது அனைவருக்குமானது ஆகும். இப்படித்தான் பல பள்ளிகள் இருக்கிறது அப்படிங்க பார்க்குறோம். இப்போது அண்ணாமலை யூனிவர்சிட்டி இருக்குது. அண்ணாமலை செட்டியாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதில் செட்டியார் மட்டும்தான் படித்தானா? அந்த பகுதியை சார்ந்த அனைத்து ஜாதியினரும் அதில் படித்தாங்களா இல்லையா? காரைக்குடி அழகப்பா செட்டியார், அதுவும் தெரியும் எல்லாருக்கும், செட்டியாரோட இன்ஸ்டிடியூஷன் தான்.
எஸ்எஸ்என் காலேஜ் சிவ சிவநாடாரோடது,
சிவநாடார் இருக்குது, நாடார் ஸ்கூல்னு நிறையா இருக்குது, பிள்ளைவாழ் அவங்களுக்கான ஸ்கூலும் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு ஜாதியினருக்குமான செட்டியார்களுக்கும் இருக்குது.
செட்டிநாடு வித்யாசிரம்,
இது மாதிரி எல்லா ஜாதியினரும் அவங்க சார்ந்த சமுதாயத்தினரை படிக்க வைக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு தொடங்கியது. ஸோ நீ இதையெல்லாம் கட் பண்ணிட்டா இல்லைன்னா இப்போ இவர்கள் தொடங்கிய, இப்போ அண்ணாமலை செட்டியார் அவங்க காலேஜில் படித்ததுலேயோ இல்லை அழகப்பா யூனிவர்சிட்டியிலே ஜாதி முதல்கள் வரல. நீங்கள் திராவிடத்தினால் நாங்கள் கொண்டு வந்த இந்த அரசு பள்ளிகளை மேம்படுத்துகிறோம், நாங்கள் அது புதுவிதமாக பல விஷயங்களை செய்கிறோம்னு சொல்கிற உங்கள் அரசு பள்ளிகளில் தான் பல இடங்களில் பிரச்சனை ஆகுது. நம்ம பார்த்தோம் தருமபுரியில் நீங்கள் சைக்கிள் கொடுக்கறதுலேயே பிசி ஓசி எம்பிசின்னு சீட்டில் வந்து போட்ட அந்த கருமம்லாம் நடந்ததா இல்லையா? இதே நம்ம செய்திகள் சிந்தனைகளில் பேசியிருக்கோம். ஆகவே சமுதாயத்திடம் பிரச்சனை இல்லை, அதை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகளால் தான் பல பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நான் படித்தது பிஜி படித்தது வந்து ஏவி ஏவிவிஎம் ஸ்ரீ புஷ்பம் காலேஜ். இது தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். வீரையா வாண்டையார் ஸ்ரீ புஷ்பம் காலேஜ். இது வாண்டையாருங்கிறது ஒரு ஜாதி பேர்னு எழுதுனாங்க. ஆனால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தொடங்கியது. அந்த பகுதியில் குறிப்பாக அந்த சமுதாயத்தினர் மட்டும் இல்லாமல் எல்லாரும் அதில் படிக்கிறாங்க. அந்த பகுதியில் விவசாயம் இதை சார்ந்தவர்கள் தான் அந்த மக்கள் அதிகமாக இருப்பாங்க. அவங்கள ஒரு ஒரு டிகிரியாவது படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் ஆரம்பத்தில் ஆரம்பிச்சாங்க. பதினோரு பேரோட வீட்டில் ஆரம்பித்தது தான் அது. இப்பொழுது வந்து அது கோயட் இன்ஸ்டிடியூஷனாக பெரிய இன்ஸ்டிடியூஷனாக அங்கே இருக்குது பார்க்குறோம். ஆனால் ஒரு சமுதாயத்தோடு தொடங்கியது இப்போ எல்லாருக்குமான ஒரு இன்ஸ்டிடியூஷனாக அது ஆகியிருக்குது. இப்படித்தான் தமிழகத்தில் பல இன்ஸ்டிடியூஷன். அங்கே வந்து இது வரைக்கும் ஜாதி முதல்கள் வந்ததில்லை. அப்படிங்கிறப்ப இதை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த திராவிட கும்பல்னால தான் இந்த பிரச்சனை. இப்போ திராவிடம் அப்படின்னு ஒன்று இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னா கள்ளர்னு ஒன்று இருக்கிறதுலையோ இல்லை அகமுடையார்னு இருக்கிறதுலையோ மற்ற மற்ற ஜாதின்னு இருக்கிறதுலையோ என்ன பிரச்சனை வந்துரும்னு எனக்கு புரியலை.
பல ஆதீனங்கள் கூட கல்லூரி நடத்துகிறாங்க.
நடத்துகிறாங்க. இதில் எங்கே பிரச்சனை வந்தது? உங்களுடைய அரசு பள்ளியில் தானே இவ்வளவு பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தமிழ் பெயரில் அரசியல் பண்ணுறீங்க, தமிழன்கிற பெயரில் அரசியல் பண்ணுறீங்க, இப்பொழுது ஜாதி அப்படின்னு. இது வந்து நம்மளுடைய ஒரே ஒரு கேள்வி. இந்த அகமதியா ஸ்கூல்னு இருக்குது, இப்போ அங்கே இந்த கேள்வி கேட்பாங்களா? மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் அப்படின்னு இருக்குது, அங்கே பேர் மாற்ற சொல்லுவாரா இந்த சந்துரு?
மெட்ராஸ் கிறிஸ் காலேஜ் போக வேண்டாம், மெஸ் மெட்ராஸ் கிறிஸ்டின் ஸ்கூலே இருக்கிறது.
ஸ்கூல் இருக்குது. இது போன்ற விஷயங்களை இவர்கள் மாற்ற போகிறார்களா? அதை அந்த மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் முதல்ல இந்த அரசுக்கு இருக்கிறதா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. ஆகவே இந்த ஜாதிய ரீதியாக இப்போ தொடர்ச்சியாக தமிழகத்தில் பார்க்குறோம், கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை வைத்து மக்கள், சாதாரண மக்கள் கூட கொதித்தெழுந்து பேசக்கூடிய நிலையில் ஒரு ஜாதியை சேர்ந்த அரசியல் தலைவர் கொல்லப்படுகிறார். அதை சார்ந்து போகுது. அதற்கு பிறகு இரண்டு அரசியல் தலைவர்களுக்குள்ளார பேச்சு, இது ஒவ்வொன்றாக மடைமாற்றி கொண்டே போய்கிட்டு கடைசியில் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ரிசல்ட்டு பாருங்கள், நாங்கள் அப்படி ஆக்கணும் இப்படி ஆக்கணும். ஸோ ஒரு மரணம் மறைக்கப்படுகிறது, கள்ளச்சாராயங்கிற ஒரு சமூக பிரச்சனை இங்கே மறக்கடிக்கப்படுகிறது. கடைசியில் இந்த எலெக்ஷனுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவங்க நிறுத்த போகிறாங்க. கடைசியில் இப்படி தான். ஆனால் நமக்கு என்ன அச்சமாக இருக்குன்னா, இவர் எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் அதற்கு வந்து டைவர்ட் பண்ணக்கூடிய ஒரு டாக்டிஸுங்கிறது ஜாதி தான் அப்படின்னு. ஏன்னா எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஜாதி மோதல்களும் ஜாதி பிரச்சனைகளும் அதிகமாக உருவாகிறது அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. கருணாநிதி காலம் தொட்டு இப்போ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் ஆட்சி வரைக்கும் இதுதான் இதை ஒரு டாக்டிஸாக பண்ணிகிட்ருக்காங்க.
ஸ்டாலின்.
இது மிகவும் கண்டனத்திற்குரியது. இது ஒரு நபர் குழு ஆரம்பித்த இந்த அறிக்கை பிரச்சனைக்கு தீர்வு என்பதை தாண்டி இதுவே பிரச்சனையாக ஆகப் போகிறதோ என்ற அச்சம்தான் நமக்கு இருக்கிறது.